மொத்தம் 13 இலக்குகள்னு இலக்குக்கு 10 குண்டுகள் வச்சு மொத்தம் 130 குண்டு மழை பொழிஞ்சது. உயர்நீதிமன்ற வளாகத்துல இருந்த கலங்கரை விளக்க வெளிச்சத்தை மையமாக வச்சுதான் பல குண்டுகள் வீசப்பட்டது. குண்டுகள் வெடிச்சதுல உயர்நீதிமன்ற சுற்றுச்சுவர் முழுசுமா இடிஞ்சு விழுந்தது. இன்னொரு குண்டு வெடிக்காம ஹைகோர்ட் வளாகத்திலே கிடந்தது. அன்னைக்கு துறைமுகத்துல இருந்த 5 பிரம்மாண்ட எண்ணெய் கிடங்குகள் வெடிச்சு சிதறிச்சு. கிட்டத்தட்ட 15,73,000 லிட்டர் எண்ணெய் எரிஞ்சி வானத்துல புகையா கலந்தது. எண்ணூர், ஆவடி, பல்லாவரம்னு பல இடங்கள்ல அந்த வான வேடிக்கையை மக்கள் பார்த்தாங்க. அதே நேரத்துல துறைமுகத்துல நின்னுட்டு இருந்த வணிக கப்பல்ல இருந்து மீன்பிடி படகுகள் வரைக்கும் எல்லாம் சுக்கு நூறாச்சு. ராயபுரத்தில் இருந்த பர்மா செல்லாயில் நிறுவனத்தின் எண்ணெய் தொட்டிகளும் சேதமடைஞ்சது. ஒரு குண்டு ஜார்ஜ் கோட்டையோட சுற்றுச்சுவரை தகர்த்தது. பூக்கடை ஏரியா ரிப்பன் மாளிகையில இருந்து புரசைவாக்கம் வரைக்கும் குண்டுகள் சிதறி கிடந்தது. துறைமுகத்தை ஒட்டியிருந்த மெட்ராஸ் பாய்மர கழகம் கட்டிடத்தோட சுவர்கள்ல ஆள் நுழையிற அளவுக்கு ஓட்டைகளும் விழுந்துச்சு. துறைமுகம் கிட்டத்தட்ட 60% நாசமாக்கிட்டு. அந்த தாக்குதல்ல பல பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. துறைமுகத்துல இருந்த 5 பேர் மட்டும் உயிரிழந்ததா அரசு ஆவணங்கள் தெரிவிக்குது. உண்மையா கணக்கெடுத்திருந்தா இறந்து போனவங்களோட எண்ணிக்கை இன்னும் அதிகமாயிருக்கலாம்னு சொல்லப்படுது. ஆனா குண்டுகள் விழுந்த இடங்கள்ல